தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பான வழக்கில் கொலை வழக்குதான் தொடர வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் எவரும் இதுவரை வருந்தவில்லை என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், வணக்கம். இப்போ தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக என்னென்ன விஷயங்களை உயர்நீதிமன்றம் கூறியிருக்குது, விவரங்கள் என்ன?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்து உத்தரவிட்டிருந்தது. இதை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு தான் நீதிபதிகள் எஸ்.எஸ். சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வுல இந்த விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்குல எதிர் மனுதாரராக சேர்க்கப்பட்டிருந்த அப்போதைய தூத்துக்குடி துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க திருமாறன் தரப்புல மனித உரிமை ஆணைய சட்டத்தின்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும், மாநில மனித உரிமை ஆணையமோ நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரித்த வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்து அந்த வாதங்களை முன்வைத்தார். இதற்கு மனுதாரர் ஹென்றி திபேன் என்ன தெரிவித்தார் என்றால், மனித உரிமை ஆணைய சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும், அந்த வகையில தான் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க கேட்பதாகவும் இதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் குறிப்பிட்டார். இதற்கிடையே சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன தெரிவித்தார் என்றால், இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான வழக்குல விசாரணை நீதிமன்றத்தில் கூடுதல் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த வழக்கை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்றும், மனுதாரருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய எந்த அடிப்படை முகாந்திரம் இல்லை என்றும் அவரும் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதிகள் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்றும், நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை என்றும், அவர்களுக்கு எதிராக ஏன் கொலை வழக்கு தொடரக்கூடாது என்று கேள்வி முன்வைத்தார்கள். மேலும் துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டது யார், யார் பொறுப்பேற்பார்கள் என்ற கேள்வி முன்வைத்தார்கள். தொடர்ந்து இந்த வழக்குல எதிர்மனுதாரர்களுடைய ஆட்சேபத்திற்கு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டு அந்த மனுதாரர், அதாவது எதிர்மனுதாரர்கள் ஆட்சேபத்திற்கு மனுதாரர் ஹென்றி திபேன் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த விசாரணை 15ஆம் தேதிக்கு வருகிற 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.